சீனா என்னைக்குமே தன்னோட புத்தியிலிருந்து மாறவே மாறாது. சீன புத்தி அப்படிங்கிறது நரி புத்தி. அதை எந்த காலத்துல யாராலையும் மாற்றவே முடியாது. வேட்டையாடினாதான் உண்டு. அதுதான் கிளியரா மீண்டும் மீண்டும் சீனா நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. சீனா கூட சண்டை போடக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தா India, America, Australia, Japan, Taiwan கேட்கவே வேணாம். அப்படியே இழுத்துக்க வேண்டியதுதான். உலகத்தில் உள்ள எல்லா பயலுகளையும் இழுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா அம்புட்டு பயலுக கூடயும் சண்டை. அதுல இந்த ஆஸ்திரேலியா கூட சண்டை அப்படிங்கிறது சீனாவுக்கு அப்படியே அமெரிக்காவுக்கும் மேலே அப்படின்னு நினப்பு வந்த காலகட்டம். அதனால என்ன, ஆஸ்திரேலியா கூட சின்ன வம்பு வரவுமே படார்னு ட்ரேடை கட் பண்ணி விட்டார்கள். அப்படி ட்ரேடை கட் பண்ணி விட்டோன்னே ஆஸ்திரேலியா அப்படியே துள்ளி குதிச்சு வந்து காலில் விழுகும் அப்படின்னு நினைச்சாங்க. உண்மையை சொல்ல போனால் ஆஸ்திரேலியா தடுமாறுச்சு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் அங்கேருந்து நிலக்கரிகள் வாங்க ஆரம்பித்தோம். அமெரிக்கா போன்ற நாடுகள் வேற பையர்கள்லாம் ரெடி பண்ணி ஆஸ்திரேலியாவுக்கு தரவும் அவங்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் சடனாக அவ்வளவு பெரிய குவான்டிட்டிக்கு எங்கே போகிறதுனே தெரில, யாருக்கிட்ட பர்ச்சேஸ் டீலை போடுறதுனே தெரியாமல் சீனா தான் தடுமாறுச்சு. அப்படி அதிபர் ஷி ஜின்பிங் தடுமாறி நின்றுக்கிட்டு இருந்து நாட்கள் ஓடவும் நிலக்கரி தட்டுப்பாடே வந்து பவர் ஷட் டவுனை நோக்கியே சீனா போயிருச்சு. இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு தெரியாம முட்டாள்தனமா ஆர்டர் போட்ட ஆள் தான் அதிபர் ஷி ஜின்பிங். அப்படி இருந்தும் நாட்கள் உருண்டோடுச்சு. ஆஸ்திரேலியாவில் அரசு தலைமை மாறுச்சு. சரி ரைட்டு, ஒரு பார்வை அவனை போய் பாட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியால இருந்து அரசு தலைமையெல்லாம் அங்கெல்லாம் விசிட் பண்ணார்கள். எதுவும் மாற்றம்லாம் வருமானா மாற்றம்லாம் ஒன்றும் வராது. சரி நேரடி மோதல்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குவோம், வாய்ப்பு இருக்கும்போது போய்க்குவோம். ஏன்னா ஆப்போசிட் கூட்டணி, சீனாவுக்கு எதிரான ஒரு கூட்டணியில இருக்கிற நாடு ஆஸ்திரேலியா. அதுல இந்தியா பேச்சுவார்த்தை கிடையாது, அதாவது பெரிய அளவு பேச்சுவார்த்தை கிடையாது. அமெரிக்கா பெரிய அளவு பேச்சுவார்த்தை கிடையாது. பேசிக்குவோம். எதுக்கு பேசிக்குவோம்னா, டேய் சண்டை வேணாண்டா பார்த்துக்க, நீ அடிச்சா நாங்களும் அட்டி உடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறக்காக தவிர வேற ஒன்றுக்கும் கிடையாது. அதே மாதிரி நம்மளும் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியாவும் சீனாவுக்கு விசிட் பண்ணார்கள், பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணாங்க. என்ன அளவுல மாறி இருக்கு அப்படின்னா ஒன்றும் மாறலை. ஆஸ்திரேலியாவோட ஹெலிகாப்டர் ரோந்துல இருக்கு. அந்த ரோந்துல இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் மேல போய் ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவனுங்க கிட்ட அதிகபட்சம் நம்மளால எதிர்பார்க்க முடியும். ஆஸ்திரேலியா தலையில அடிச்சுக்கும். ஆஸ்திரேலியா இதை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. சீனாவை பொறுத்த வரையும் அவர்கள் எல்லைக்குள்ள இவர்கள் வந்துட்டார்களாமா, அதனால ஜெட்ல இருந்து ஃபயர் பண்ணி ஒரு அலர்ட் தான் கொடுத்தோம், உள்ள வந்தா அடுத்த மிசைல் லான்ச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அலர்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தப்பி தவறி போச்சுன்னா அந்த சாப்பர் வெடிச்சு சதறி இருக்கும். இது பெரும் பிரச்சனையா மாறி. காரணம், இதுக்கான கவுண்டர் பொசிஷனை ஆஸ்திரேலியா எடுக்க வேண்டியது வரும். ஆனா இதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்படல. கவலைப்படாம தைவானை பார்த்து செய்யற மாதிரி ஆஸ்திரேலியாவை பார்த்து பண்ணிட்டார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு இது ஒரு கௌரவ குறைச்சலும் கூட. இதுவுமே இந்த மாதிரி நடக்காம இருக்கணும்னா இதுக்கு பொசிஷன் எடுக்கணும். பொசிஷன் எடுக்கணுமா ஆஸ்திரேலியா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி பொசிஷன் எடுத்தார்கள் அப்படின்னா ஆட்டம் மாறும். பொசிஷன் எடுக்கலைன்னாலும் அண்ணன் அமெரிக்கா இருக்காரு, உள்ள நுழைஞ்சிருவாரு. நுழைஞ்சு எதையாச்சும் இதில் பற்றிக்கிட்டு எரிய வைக்க பார்ப்பாரு. எது எப்படின்னாலும் சரி, சீனா இந்த விளையாட்டை இன்னைக்கு நேற்று ஆடலை. இதே அமெரிக்காவோட உற்ற நண்பன் கனடாவுக்கு எதிராகவும் விளையாண்டுருக்கு. அப்பவும் அமெரிக்கா ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணல, கனடாவும் ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணல, திட்டினதோட விட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியா இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். எங்கே போய் சிக்கி சீனா சின்ன பின்னமாக ஆக போதும். ஆனால் சீனாவுக்கு இப்போ விசிட் அடிச்சுட்டு இருக்க மேக்ரான் அவர்கள் மனசுல இது நல்லா போய் பதியும். காரணம், ஐரோப்பாவில் உள்ள தலைவர்கள் தான் ரஷ்யாவை பகைச்சிக்கிட்டோம், அமெரிக்காவை அப்படி இப்படி மிரட்டி பார்க்குறோம், சீனா கூட நட்பு வச்சா ரெண்டு பயலுகளும் கொஞ்சம் வளைஞ்சு வருவாங்க அப்படின்னு ஒரு பெரிய ராஜதந்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நடந்து போகிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பயல்களுக்கும் தெரியும், அதில் ஒன்றும் சாதிக்க முடியாமல் திருப்பி நம்மள்கிட்ட தான் ஓடி வர போகிறாங்க அப்படின்னு. மேக்ரான் அவர்கள் இப்போ ரொம்ப தீவிரமாக விசிட் அடித்து அதிபர் ஷி ஜின்பிங்கை கையை பிடிச்சி இழுத்துட்டு போன மாதிரிலாம் போயிட்டு வந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அவர் மனசில் தான் இவனை வச்சு என்ன சாதிக்க போகிறோம், இவன் நம்ம காலையே எந்த நிமிஷத்துலேயும் வாருவானே அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஐரோப்பா தலைவர்களும் ஆஸ்திரேலியாவுக்கு நடந்ததை சீனாவை வச்சு நம்ம மீண்டும் ஏமாந்து போகிறோம், கைகொட்டி சிரிக்க போகிறாங்க அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கார்கள். ஆனால் இதெல்லாம் ரொம்ப லேட்டு. எப்பயுமே சீனாவை நம்புனா இறுதியில் ஒன்றுமே இருக்காது. அது என்ன குட்டி நாடோ பெரிய நாடோ, சீனா தந்திரமாக அந்த நாட்டை நாசமாக்கிரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா ரொம்ப மோசம், எல்லைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த மூணை தவிர சீனா கிட்ட எந்த நாடு எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்கிறது ஆஸ்திரேலியா விவகாரத்தில் மீண்டும் நிரூபணமாயிருச்சு.